கர்த்தருடைய வேதம் சொல்லுது, அந்நிய அக்கினியை தேவனுடைய பலிபீடத்திலே கொண்டு வராதிருப்பாயாக. லேவியராகம புஸ்தகத்துல சொல்றாங்க, அந்நிய அக்கினியை கொண்டாடக்கூடாது. அது என்னங்க அக்னியில என்ன அந்நிய அக்கினி? என்னைக்கா யோசிச்சு பாத்தீங்களா? அக்னியில அந்நிய அக்னினா என்ன? தேவாலயத்துல உள்ளே ஆலயத்துக்குள்ள எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு அக்னியை ஏற்றுவார்கள். மோசே மாதிரி தீர்க்கதரிசி, ஆரோனை போல ஆசாரிய பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து பலிபீடத்துல எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு நெருப்பை ஏற்றுவாங்க. அந்த நெருப்பை ஏற்றுவதற்கு முன்னால் அந்த இடத்தை பரிசுத்தம் பண்ணி, அதுல பரிசுத்தமான கட்டைகளை எல்லாம் போட்டு, அதன் மேல அந்த நெருப்பை ஜெபம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி பரிசுத்தமாக்கி அந்த பலிபீடத்தின் மேல அந்த நெருப்பு எரிய வைப்பாங்க. இந்த நெருப்பு அணையவே அணையாது, அணையக்கூடாது. அதுக்குன்னே தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த தீ குறையும் போது மறுபடியும் அதுல கொண்டாந்து கட்டையை போடுவான், அணையா விளக்கு மாதிரி எரிந்து கொண்டிருக்கும். தேவாலயத்துக்குள்ளே நடத்தப்படுகிற நெருப்பு சம்பந்தமான எந்த பலியிலும் எந்த பணியிலும் இந்த பலிபீடத்தில் இருக்கிற தீயை தான் எடுத்து பயன்படுத்த வேண்டும். அதான் சட்டம். அங்க உள்ள வந்து அந்த விளக்குகளை ஏற்ற வேண்டுமா? இதுல இருக்கிற குச்சியில இருக்கிற தீயை தான் எடுத்து ஏற்றணும். ஒரு சர்வாங்க தகன பலி செலுத்தி தகனம் செய்ய வேண்டுமா? இதுல இருக்கிற நெருப்பு கொண்டு போய் போட்டு தான் அந்த நெருப்பை உண்டாக்க வேண்டும். நீங்க நல்லா படிச்சு பாருங்க, அதான் சட்டம். அப்ப அந்நிய அக்னியை வெளியே போய் அவசரத்துக்கு இங்க தீ அணைந்து விட்டது என்றோ வேற ஒரு காரியத்துக்கோ வெளியே இருக்கிற நெருப்பை கொண்டாந்துராத என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது பேர் தான் அந்நிய அக்னி.